நீலகிரி மாவட்டம் குன்னூரில் பெய்து வரும் சூறாவளி காற்றால் கேத்தி காவல் நிலையம் மீது ராட்சத மரம் விழுந்ததால் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய காவல்துறையினர். குன்னூர் மற்றும் உதகை பகுதியில் பலத்த காற்று வீசி வருவதால் கேத்தி காவல் நிலையத்தின் மேல் ராட்சத மரம் ஒன்று விழுந்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அருகிலிருந்த குடியிருப்பும் சேதமடைந்துள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் குன்னூர் வட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்து வருகிறது. மாவட்டத்தில் அதிக அதிகபட்சமாக அவலாஞ்சி பகுதியில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அப்பர் பவானியில் ஆறு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. மேலும் உதகை, குந்தா மற்றும் குன்னூர் உள்ளிட்ட பகுதியில் மழையுடன் கூடிய பலத்த காற்று வீசி வருகின்றது. இதனால் பல்வேறு இடங்களில் மரங்கள் வேரோடு சாய்ந்து விழுந்து பாதிப்பு ஏற்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் குன்னூர் அருகே உள்ள கேத்தி காவல் நிலையத்தின் மீது ராட்சத மரம் விழுந்து பாதிப்பு ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக காவலர்கள் உயிர் தப்பினர். ராட்சத மரம் என்பதால் கேத்தி சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து குன்னூர் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் தீயணைப்புத் துறையினர் கேத்தி விரைந்து விழுந்த ராட்சத மரத்தை வெட்டி அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.